ஆன்மீக உறவுகள் அனைவருக்குமே Amu Wariன் அன்பான வணக்கங்கள்ங்க. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது புரட்டாசி மாதம்ன்றாவே நம்ம பெருமாளை நினைக்கக்கூடிய ஒரு மாதம் தாங்க. அவர் தான் நமக்கு ஞாபகத்துக்கு வருவார். அதே போல் வந்துட்டு இந்த புரட்டாசி மாதம் சனிக்கிழமை எப்படி பூஜை செய்யுது, எந்த சனிக்கிழமை பூஜை செய்ய சிறந்ததுன்னு பார்க்கலாம். நம்ம வந்துட்டு இந்த மூணாவது சனிக்கிழமை ரொம்ப விமரிசையாக செய்வோம். அதை பற்றி தான் சொல்கிறேன். நம்ம எந்த சனிக்கிழமை செய்தாலும் ரொம்ப ரொம்ப சிறந்தது. இந்த சனி அந்த சனினா பெரியவங்க சொல்லுவாங்க, மூணாவது சனிக்கிழமை சார் ரொம்ப ரொம்ப சிறந்தது. அதனால் நம்ம வீட்டில் நம்ம மூணாவது சனிக்கிழமை செய்கிறோம். அதை பற்றி தான் உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்க போகிறேங்க. நம்ம பெருமாளுக்கு வந்துட்டு மாவிளக்கு வச்சு பூஜை செய்வோம் இல்லைங்களா? அது என்னன்னாக்கா, மாவிளக்கு சாட்சாத் பெருமாளை தான் நிறைய பேர் பாவிப்பாங்க. அந்த மாவிளக்கு செய்து சில பேர் மாவிளக்குலேயும் வந்துட்டு நாமத்தை சாத்துவாங்க. சாத்திட்டு கோவிந்தா போடும், கோவிந்த நாமத்தை சொல்லுவாங்க. அதுவும் செய்யலாங்க. இந்த மாவிளக்கு போடும்போது ஏனா தானும் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ரொம்ப நியம நிஷ்டையாக செய்யணும்னு சொல்லுவாங்க, சுத்தபத்தமாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. நம்ம வந்துட்டு மாவிளக்கு செய்யும்போது வெங்கடாஜலபதி நினச்சிக்கிட்டே செய்து ரொம்ப நல்லது. அவரோட நாமத்தை சொல்லிட்டு நான் கோவிந்தா கோவிந்தான்னு சொன்னாலும் ரொம்ப சிறந்தது. இல்லை நீங்கள் வெங்கடாஜலபதினு சொல்லலாம், ஒருத்தர் வெங்கடேஷ் பெருமாள்னு சொல்லுவாங்க. எப்படி அவங்க கூப்பிடுவாங்க அந்த மாதிரி சொல்லிட்டு ஒரு அந்த மாவிளக்கை செய்யணுங்க. செய்துட்டு மாவிளக்கில் வந்துட்டு நம்ம நெய் விட்டு பொருத்தினாவும் சூப்பராக இருக்கும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, அதுலேயும் வந்துட்டு தேங்காய் விற்கும், மாவிளக்கில் தேங்காய் வச்சு பொருத்துவாங்க. சிலர் வந்து பழங்களை வச்சு எலுமிச்சை பழத்தை வச்சு பொருத்துவாங்க. அதே போல் வெங்கடாஜலபதிக்கு என்னென்ன படையல் வைக்கலான்னு பார்த்தாங்கனாக்கா, நம்ம வந்துட்டு புளி சாதம் செய்யலாம், தயிர் சாதம், தேங்காய் சாதம், எலுமிச்சை சாதம் எல்லாம் வச்சு அவருக்கு நைவேத்தியம் பண்ணலாங்க. அதை நைவேத்தியம் பண்ணிவிட்டு நம்ம வீட்டில் இருக்க அத்தனை பேரும் நம்ம எடுத்துக்கலாம். அதே போல் வந்துட்டு நம்ம வந்துட்டு உறவினர்களுக்கும் கொடுக்கலாம். இல்லைனாக்கா யாருக்கு வேணாலும் அது நம்ம தானமாக கூட அது கொடுத்தா ரொம்ப ரொம்ப சிறந்ததுன்னு சொல்லுவாங்க. நம்ம சனிக்கிழமையில் வெங்கடாஜலபதி கும்பிடுறது கூட ஒரு குட்டி கதை இருக்குங்க. அதாவது என்னன்னாக்கா, வெங்கடாஜலபதி வந்துட்டு சனி பெருமாத்மாட்ட கேட்பாராம், யாரெல்லாம் சனிக்கிழமை எனக்கு பூஜை செய்கிறாங்களோ அவங்கள நீங்கள் கஷ்டம் கொடுக்கக்கூடாதுன்னு. அவரும் ஒத்துண்டு யாரெல்லாம் பூஜை செய்கிறாங்களோ கண்டிப்பாக அவங்கள தொந்தரவு கொடுக்க மாட்டார். ஒரு ஐதீகங்க. யாரெல்லாம் சனிக்கிழமை விரதம் இருந்து வெங்கடாஜலபதி பூஜை செய்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களோட ஆசையெல்லாம் நிறைவேறுன்னு சொல்லுவாங்க. எல்லா கஷ்டமே மழை போல் வர கஷ்டம்லாம் மஞ்சு போல் மறைஞ்சிடும்ன்ட்டு எங்கள் பாட்டி சொல்லுவாங்க. நம்ம வெங்கடாஜலபதிக்கு என்னென்ன தளிகை போடலான்னு பார்த்தா, புரட்டாசி மாதத்தில் வர சனிக்கிழமையில நம்ம வந்துட்டு வீட்டில் விரதம் இருந்து பூஜை செய்யணுங்க. அதே போல் வந்துட்டு சர்க்கரை பொங்கல் செய்யலாம், புளி சாதம் செய்யலாம், எலுமிச்சம்பழ சாதம் செய்யலாம், தேங்காய் சாதம், தயிர் சாதம், 5 வகையான சாதம் வச்சு செய்தால் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதே போல் கருப்பு உளுந்து மற்றும் மிளகுடன் சேர்ந்த வடை செய்யணும்னு சொல்லுவாங்க. வடை செய்து அவருக்கு சில பேர் வடை மாலையை கூட சாத்துவாங்க. அதே போல் வெங்கடாச்சலபதிக்கு வடை மாலை சாத்துவாங்க. சிலர் வந்துட்டு ஆஞ்சநேயர் பெருமாள் கூட, ஆஞ்சநேயர் கூட வடை மாலை சாத்துவாங்க. அப்படி கூட செய்யலாம். மிக மிக முக்கியமாக வந்து பானகம் செய்து வைக்கணுங்க. பானகம் செய்யும்போது அதில் துளசி இருந்தால் ரொம்ப நல்லது. வெங்கடாஜலபதிக்கு நாளைக்கு நம்ம எந்த பூ போட்டாலும் பரவாயில்ல, மிக முக்கியமாக துளசி இருக்கணும்னு சொல்லுவாங்க. துளசி தீர்த்தம் கூட வைக்கணும். நம்ம வந்துட்டு தீர்த்தம் செய்யறதுக்கு ஒரு பஞ்ச பாத்திரத்தில் கூட வச்சுக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். அதே போல் பச்சை கற்பூரம் கொஞ்சம் சேர்த்துட்டு துளசி ஒரு ரெண்டு லவங்கத்தையும் சேர்த்து வச்சு தீர்த்தமாக நம்ம வந்துட்டு எல்லாருக்கும் கொடுக்கலாம். பூஜைக்கு வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறந்தது. நம்ம வீட்டில் தளிகை போட்டு பூஜை செய்துட்டு நம்ம அன்னைக்கே கோயிலுக்கு போயிட்டு இருந்தால் ரொம்ப நல்லதுன்னுவாங்க. எந்த கோயிலுக்கு, வெங்கடாஜலபதி கோயில் எங்கே பக்கத்தில் இருந்தாலும் சரி, சில பேர் திருப்பதிக்கு போவாங்க. திருப்பதிக்கு போனால் ரொம்ப ஸ்வர்க்கம்னு சொல்லுவாங்க. அதனால் சின்ன திருப்பதிக்கு சில பேர் போவாங்க, சில பேர் பெரிய திருப்பதின்னு சொல்லுவாங்கல்ல, அங்கே கூட ஹைதராபாத்தில் இருக்க திருப்பதி அங்கே கூட, ஆந்திர பிரதேசம் அங்கே கூட போவாங்க. அப்படியெல்லாம் அங்கெல்லாம் போக முடியலன்னா நம்ம வீட்டில் இருக்க வெங்கடாஜலபதி பார்த்துட்டு வேண்டாலும் போதுமானது. அப்படி முடிஞ்சவங்க யாரெல்லாம் முடியுமோ பக்கத்தில் இருக்கும் இல்லைங்க வெங்கடாஜலபதி கோயில் இங்கேயே இருக்கும், எல்லா ஊருமே கோயில் இங்கேயே இருக்கும். அவரை போய் அங்கே சேவிச்சாலும் நம்மளுக்கு அதே பலன் கிடைக்கும். புரட்டாசி மாதம் எல்லா சனிக்கிழமையும் நம்ம காலையில் வந்துட்டு வெங்கடேஸ்வர சுப்பிரபாதம் கேட்டால் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அப்படி நம்ம சுப்பிரபாதம் நம்மள படிக்க முடிஞ்சால் நம்ம பாடலாம், பாட்டாக படிக்கலாம். இல்லை நம்ம யூடியூப்பில் கூட கேட்கலாம், இல்லை சிடி பிளேயர்ஸில் போட்டுட்டு நம்ம அந்த சுப்பிரபாதத்தை கேட்டால் ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி நம்ம அப்படி கேட்க முடியலனா கூட நம்ம வந்துட்டு கோவிந்தா கோவிந்தான்னு அந்த நாள் முழுக்க சொல்லிட்டு இருந்தால் கூட ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த பிரதியை பார்த்துக்கிட்டு அனைவருக்குமே வெங்கடாஜலபதி பரிபூர்ணமான ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். எல்லோருக்கும் உலக மக்கள் அனைவருமே சீருடன் சிறப்புடன் பேருடன் புகழுடன் இருக்குவாங்க. நம்ம வெங்கடாஜலபதி எல்லாருமே நல்ல வழியில் பாதுகாப்பாக சிறப்பாக வைப்பார். எல்லாருமே ஒரு வாட்டி ஒரு நான் இப்போ ஒரு 11 முறை வெங்கடாஜலபதி போற்றி, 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 வெங்கடாஜலபதி போற்றி.